TN360 Iraivanadi ஆன்மீக யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். மகா கணபதியை எல்லாரும் தரிசனம் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இன்னைக்கு ஆன்மீக பதிவுல பார்க்க போறது முழுமுதற் கடவுளாக இருக்கக்கூடிய விநாயக பெருமான். இந்த விநாயக பெருமான் அப்படிங்கிற இந்த பிள்ளையாருடைய திருநாமம், இவருடைய பேர் என்னன்னு பார்த்தா வலம்புரி விநாயகர் அப்படின்ட்டு பேரு. அப்படின்னா என்னன்னு நிறைய பேருக்கு தெரியல. வலம்புரி விநாயகர், வலம்புரி விநாயகர் அப்படின்னா என்னன்னு நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கேட்டிருந்தார் ஒருத்தர். ஆக என்னன்னா இப்ப அந்த தெளிவு கொடுக்கறது தான் இந்த வீடியோ பதிவு. இப்போ இந்த பிள்ளையாருடைய துதிக்கை, சுவாமி சிலையை தொடாமலே நான் சொல்றேன். இப்ப சுவாமியோட துதிக்கை இருக்கு இல்லையா, இந்த துதிக்கை அப்படிங்கிறது சுவாமியினுடைய மேல் பாகத்துல இருந்து இப்ப நீங்க பாத்தீங்கன்னா அவருடைய வலது பக்கமாக இருக்கு. அதாவது தும்பிக்கை. இந்த தும்பிக்கை வந்து பாத்தீங்கன்னா வலது பக்கமாக இருக்கு. அந்த வலது பக்கமாக இருக்கக்கூடிய பிள்ளையாருடைய அமைப்பு தான் வலம்புரி விநாயகர் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பிள்ளையாருக்கு இடது பக்கமாகவும் தும்பிக்கை இருக்கும். அது வந்து இடம்புரி விநாயகர் அப்படின்னு சொல்வது உண்டு. இதுல வலம்புரி விநாயகர் கிட்ட மட்டும்தான் வணங்கணும், இடம்புரி விநாயகர் வணங்கக்கூடாது அப்படின்னு எங்கேயுமே சொல்லப்படலை. ஆகையினால வலம்புரி விநாயகராக இருந்தாலும் சரி, இடம்புரி விநாயகராக இருந்தாலும் சரி, விநாயகரை முதலில் முறையாக வழிபாடு செய்து காரியங்களை தொடங்கும் பொழுது அந்த காரியங்கள் எந்தவித கஷ்டமும் இல்லாம நல்ல விதமாகவே நடக்கும். ஆகையினால வலம்புரி விநாயகர் வழிபாடு இன்னைக்கு நம்ம தொடங்கியிருக்கோம். நீங்களும் வந்து விநாயகர் வழிபாடு செய்யும்போது விநாயகருக்கு விசேஷமான சங்கடகர சதுர்த்தி தினங்கள், சதுர்த்தி வரக்கூடிய எல்லா சதுர்த்திகளையும் விநாயகர் வழிபாடு பண்றதும், அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கண்டிப்பாக விநாயகர் பெருமானை வழிபாடு பண்ணணும். ஆகையினால அதிலும் வலம்புரி விநாயகர் வழிபாடு செய்வது மிகவும் அஸ்தம் நட்சத்திரம் கடகராசிக்காரர்களுக்கும் கன்னி ராசிக்காரர்களுக்கும் மிகவும் விசேஷமானது. அதற்காக தான் இந்த பதிவு கொடுத்துருக்கோம். மீண்டும் ஒரு ஆன்மீக தேடல் பதிவுல உங்கள் அனைவரையும் அன்புடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.